ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. நான் யதார்த்தமாக இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மூவி ரிவ்யூவோட இன்ஸ்டா ரீல் வந்தது. அந்த படம் தாங்க இது. அவர் சொன்னது என்னென்னா, இப்படி இந்த உலகத்தில் நடந்திருக்கா, இந்த படம் பார்த்ததுலேருந்து எனக்கு ரெண்டு நாளாக தூக்கம் இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாரு. பத்தாயிரத்துக்கு கீழே போய் கமெண்ட்டில் பார்த்தா, ஐயோ இந்த படத்தை பார்த்ததுலேருந்து என் மனசில் நிம்மதியே போயிடுச்சுங்க, எப்படிங்க இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டிருந்தாங்களா. ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட், இதை பார்த்தா உங்களுக்கு மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆயிருவீங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னே இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வமும் வந்துருச்சு. இது உண்மை கதைன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. நான் இதை பற்றின டீட்டெயிலாம் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்கல. யாராவது இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் இதை ஏதாவது சர்ச் பண்ணி பார்த்து இது ட்ரூ இன்சிடென்ட்னு சொன்னீங்கன்னா இந்த கேஸை பற்றின இன்ஃபர்மேஷனை கமெண்டில் முடிஞ்சால் போடுங்க. யாராவது பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டும் இப்படிலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியை காட்டுறாங்க. சுற்றி முற்றி எங்கேயுமே வீடு கிடையாதுங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் கிட்ட. ஆனாலும் அங்கே ஒரே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு கம்பம் கொடுத்து கரண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஏதோ இபி காரன்னு நினைக்கிறேன், அந்த எலக்ட்ரிக் கம்பத்துக்கெலாம் வந்து நம்பர் போட்டுட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வரும்போது அங்கே ஒரே ஒரு வீடு மட்டும் தனியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீட்லேருந்து ஏதோ ஒரு பொண்ணு அலற சவுண்டு கேட்குது. இதை கேட்டு அவருக்கு விட்டுட்டு போக மனசே இல்லை. சரி கதவை தட்டி உள்ளே ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இவரும் போய் அந்த வீட்டு கதவை தட்டுறாரு. உள்ளேருந்து ஒரு லேடி தான் வந்து, வயசான லேடி மாதிரி தான் இருக்காங்க. அவங்க தான் வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா குழந்தை கத்துற சவுண்டும் கேட்குது. ஸோ டெலிவரி பெயினால தான் உள்ளே ஒரு லேடி கத்திருக்காங்க, குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிய வருது. அப்படியே இந்த இபி மேனோட சீனை கட் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க ஒரு இங்கிலீஷ் டீச்சர். இப்போ தான் புதுசாக வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்த ஊர்லேருந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு வீடையும் பிடிச்சி அங்கே ஜாமான்லாம் எடுத்து செட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட டூப்ளிகேட் கீ கேட்குறாங்க. நேற்று தேடி பார்த்தோமா கிடைக்கல, நான் எப்படியாவது நான் ரெண்டு நாளுக்குள்ளே கண்டுபிடிச்சி தந்துடுறேன்னு ஹவுஸ் ஓனரும் சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இப்போ தான் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஒரு வாரம் தான் ஆயிருக்கும். இவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. மாப்பிள்ளை ஃபோன் அடித்து கல்யாண வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு நீ எதுக்கு இப்போ அந்த ஊரில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து பயங்கரமாக திட்டுறாரு, வேலையை விட்டுட்டு வான்னு சொல்லிட்டு. நீ இவ்வளோ சொல்லியும் வேலையை விட்டு வராமல் இருந்தேன்னா நான் அவங்க அப்பா கிட்ட அதை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா கிட்டையும் சொல்லிட்டாரு போல மாப்பிள்ளை. உடனே ஹீரோயினோட அப்பா ஃபோன் அடித்து கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. மரியாதையே இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளை தானே, ஒரு எக்ஸ்ட்ரா பாரம் மாதிரி பார்க்குறாங்க போல் நம்ம ஹீரோயினை. உன்னை இவ்வளோ வயசாயிடுச்சு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க எவனுமே வரல, இவர் தான் ஏதோ ஒத்துக்கிட்டாரு, ஒழுங்கு மரியாதை அவர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்களால அழுக மட்டும்தான் முடியுது. அழுது முடிச்சுட்டு காலைல வண்டியெல்லாம் ஊர்லேருந்து இதில் லக்கேஜில் அனுப்பியிருப்பாங்க போல். வண்டி வந்து இறங்கினோடனே ஸ்கூட்டியில் ஸ்கூலுக்கு போகிறாங்க. எப்போதும் போல் கிளாஸ் நடத்திக்கிட்டு, அப்போ இப்போ தானே சேர்ந்துருக்காங்க, ஒரு வாரம் தான் ஆகுது. அந்த அளவு யார்கிட்டையும் இன்னும் ஃப்ரெண்டெல்லாம் பிடிக்கல அந்த ஸ்கூலில் இவங்க. இப்படி இருக்கும்போது இந்த வருஷத்துக்கு வந்து சென்சஸ் கணக்கு எடுக்கணும், மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு டீச்சர்ஸுங்களை தான் போக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தடவை நம்ம ஹீரோயினுக்கு டியூட்டி போடுறாங்க. ஹீரோயின் கூட இன்னொரு ஆள் ஒரு ஜென்ஸ் வாத்தியாரை போட்டிருக்காங்க. ஹீரோயினும் போய் எனக்கு மேல் டீச்சர்ஸ் யாரும் கூட வேணாம், வேறு யாராவது ஆள் மாற்றி தர முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதே ஸ்கூலில் வேலை பார்க்குற இன்னொரு டீச்சர் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. நான் வேணா அவங்க கூட போகிறேன் சார்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூட இந்த டீச்சரும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
ஹீரோயின் கூட மக்கள் தொகை கணக்கெடுக்க இன்னொரு டீச்சர் போகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க பேரை உமான்னு வச்சுக்கலாம். ஹீரோயினா வெளியூர்காரவங்க, இங்கே இருக்க ஊரெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, பாதையும் தெரியாது. ஆனால் அந்த உமா டீச்சர் உள்ளூர்காரவங்க தான் இல்லையா, அவங்க வந்து எந்த ஏரியா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓரளவு அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சிடறாங்க. எனக்கு இதுக்கு வழி தெரியும், நான் சொல்கிறேன்னு சொல்ல ஹீரோயினும் சேர்ந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இவங்களும் வழி சொல்ல சொல்ல அந்த ஊருக்கும் நம்ம ஹீரோயினும் உமா டீச்சரும் போய் அங்கே ரொம்ப கம்மி வீடு தான் போல், சின்ன கிராமம் தான், நம்ம சீக்கிரமே முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உமா டீச்சரும் பேசிக்கிட்டே வராங்க. அந்த தெருவுக்கும் வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வீடு தான் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரத்தில் எல்லார்ட்டையும் கணக்கெடுத்து முடிச்சிடுறாங்க. ஹீரோயின் லிஸ்ட்டை பார்த்தா இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் பேலன்ஸில் இருக்குது. அந்த வீட்டு அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த கணக்கெடுப்புலையும் அங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரும் கணக்கெடுக்கல போல், எம்டியாக தான் இருக்குது. அதனால் ஹீரோயின் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அந்த வீட்டோட வழியும் தெரியலை. ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச பாதையை வச்சு போனால் போக போக ரோடும் இல்லைங்க, ஃபுல்லாக காட்டுப்பகுதியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே வண்டி ஓட்டியிருப்பாங்க. பாதையும் இல்லை, வழியும் தெரியலை, சுற்றி முற்றியும் ஒரு வீடு கூட இல்லை. உமா டீச்சருக்கு பயமாகுது, இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டும் ஒரு வீடு கூட இல்லை, எனக்கு இது என்னமோ சேஃபாக தெரியல, நம்ம திரும்ப போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஹீரோயின் பாருங்க கண்டுக்காம, இல்லை இல்லை இந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம், எவ்வளோ தூரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கும் கடைசியில் கொண்டுட்டு வந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே போய் வீட்டு கதவை தட்டினா உள்ளேருந்து ஒரு பொண்ணு தான் லைட்டாக கதவை ஓப்பன் பண்ணி எட்டி பார்க்குறா. இவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கேப்லேயே திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ வெளில நின்றுட்டு இருந்த நம்ம ஹீரோயினும் உமா டீச்சரும் கொஞ்சம் கதவை திறமா, மழை பெய்யுது உள்ளே வந்துடுறோன்னு சொல்ல அந்த பொண்ணு வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்கிறாளே தவிர கதவை ஃபுல்லாக ஓப்பன் பண்ண மாட்றா. அதனால ஹீரோயினும் உமா டீச்சருமே கொஞ்சம் நகர்ந்துக்கமான்னு சொல்லிட்டு இவங்களே வலுக்கட்டாயமாக கதவை ஓப்பன் பண்ணிட்டு வந்து உள்ளே உட்காடுறாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு பொண்ணு இருந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அந்த பொண்ணு பேர் வேணால் நம்ம லதான்னு வச்சுக்கலாம். எனக்கு இந்த படத்தில் அந்த கேரக்டர் நேம் எல்லாம் கொஞ்சம் வாய நுழையாத மாதிரி இருந்தது, அதனால ஈஸியான பேரே நானே வச்சுக்கிட்டேன். உள்ளே போன ஹீரோயினும் உமா டீச்சரும் அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லதாங்கிற பொண்ணை கூப்பிடுறாங்க. நாங்கள் அந்த மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்திருக்க டீச்சர்ஸு, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை வருஷமாக அங்கே இருக்கீங்க, உங்கள் பேர் என்னங்கிற டீட்டெயிலாம் கேட்க இந்த பொண்ணு ஒழுங்காகவே பதில் சொல்ல மாட்றா, ஏதோ மனநலம் பாதி மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு மாதிரி இருக்கா. பத்தாயிரத்துக்கு அந்த லதா பொண்ணு கழுத்தில் கீரைலாம் இருக்குது. ஹீரோயின் அதெல்லாம் நோட் பண்ணுறாங்க. சரி உங்கள் பேர் என்னன்னு கேட்க லதான்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் எத்தனை பேர் மொத்தம்னு கேட்க நான் குக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, மொத்தம் நாலு பேர்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு மொதல் குழந்தையான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி நிறையா குழந்தைங்க அப்படி பிறந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்களாம் எங்கன்னு கேட்கும்போது பிறந்தோன்னே அழுவாங்க, அப்புறம் இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. ஹீரோயினுக்கு இதை கேட்டோன்னே பக்குங்குது. நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு வயசான லேடி உள்ளே வராங்க. அந்த வயசான லேடி வந்தோடனே ஹீரோயினையும் உமாவையும் பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக வந்தீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்தோம், அதனால தான் பேசிக்கிட்டு இருந்தோம், வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல, அதான் கேட்டுட்டீங்களா அப்படின்னு கே ரூடாக கொஞ்சம் பேசுகிறாங்க.
இதில் கடுப்பான உமா டீச்சரும் அதான் கேட்டாச்சுல டீட்டெயிலாம் வா கிளம்பலான்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிட ரெண்டு பேருமே அங்கேருந்து வெளில வராங்க. வெளில வந்த ஹீரோயினுக்கும் ஏதோ உங்கள் தப்பாக இருக்கேங்கிற ஒரு உள்ளுணர்வு சொல்லிகிட்டே இருக்குது. உமா டீச்சரும் அதான் கணக்கெடுக்க தான் வந்தோம், நம்ம எடுத்துட்டோம், கிளம்புற வழியை பார்ப்போம், ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் வேற எங்கள் அண்ணன் தேடுவான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டி எடுத்து கிளம்புறாங்க. ஹீரோயினுக்கு மனசு கேட்கல, ஏதோ உள்ள தப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் இந்த வீட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போய் வண்டியை நிறுத்தி இந்த வீட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்பலான்னு கிளம்பும்போது அந்த வீட்டில் ஒரு குக்கு இருக்கார் இல்லையா, அவர் வெளில போய் காய்கறி ஜாமான்லாம் வாங்கிட்டு உள்ளே வராரு. அப்போ நம்ம ஹீரோயினையும் உமா டீச்சரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. ஓ, இவன் தான் அந்த பொண்ணு சொன்ன குக்கா, என்ன நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து இப்படி வழியிறான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா உமா டீச்சரோட அண்ணன் வந்து ஸ்கூலில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனை மணிக்கு போனாங்க, இன்னும் என்ன என் தங்கச்சி வரலன்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நேரத்துல ஹீரோயினும் உமா டீச்சரும் வந்தோடனே அண்ணன் பயங்கரமாக போட்டு திட்டுறாரு. இவ்வளோ நேரம் நீ எங்கே போன, இந்த ஏரியாவுக்கு தானே மக்கள் தொகை கணக்கெடுக்க போனீங்க, அங்கே எத்தனை வீடு இருக்கும், அங்கே போய் கணக்கெடுத்துட்டு வர இவ்வளோ லேட்டாக உங்களுக்குன்னு கேட்க, இல்லைண்ணா வண்டி ஸ்லோவாக வந்துச்சு, இடையில வேற பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால அதெல்லாம் மாற்றிட்டு வர லேட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி உமா டீச்சரும் சொல்கிறாங்க. சரிண்ணா அண்ணனும் திட்டிட்டு அப்புறம் ஹீரோயினை பற்றின டீட்டெயிலை கேட்டு விசாரிச்சுக்கிறாங்க. ஹீரோயினுமே நான் இப்போ தான் புதுசாக சேர்ந்துருக்கேன், இங்கே தான் ஒரு வீட்டில் வாடகைக்கு தங்கியிருக்கேங்கிற இன்ஃபர்மேஷனையும் சொல்கிறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்க இல்லை ஆக போகுது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு மூணு வாரங்கள் போகுது. ஒரு நாள் ஹீரோயின் நெட்டு தீந்துடுச்சுன்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க பாட்டை கேட்டுகிட்டே கேலரியில் இருக்க ஃபோட்டோலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இவங்க சந்தேகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு வீட்டை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த காட்டுக்கு ஒதுக்குப்புறமா ஒரே வீடு இருந்தது. அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே இவங்களுக்கு மறுபடியும் அங்கே போய் பார்க்கலாமே என்ன நடந்துச்சுங்கிற ஒரு ஆர்வம் வருது. இதை பற்றி உமா டீச்சர்ட்டையுமே சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தானே வேலை பார்க்குறாங்க. சாப்பிடும்போது எனக்கு இன்னும் அந்த வீட்டை பார்த்தா எனக்கு ஏதோ உள்ள தப்பு நடக்குதுன்னு தோணிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வேற பிறந்த குழந்தையெல்லாம் இறந்து இறந்து போகுதுன்னு வேற சொன்னால் நம்ம வேணால் மறுபடியும் ஒரு தடவை போய் செக் பண்ணிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட உமா டீச்சர் ஸ்டார்டிங் வரமாட்டேன், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அதே பயமாக இருக்குங்கிற அந்த வீட்டுக்கு போக ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்கிற, ஏன் போய்கிட்டேன்னு சொல்ல, இருந்தாலும் ஹீரோயின் மனசு கேட்கல, வா போய் பார்த்துட்டு வந்துடலாம், அந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனையாக இருந்தால் கூட நம்ம அந்த பொண்ணை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னைய கேட்டால் ஹீரோயின் இந்த இடத்துல அவங்க எடுத்த முடிவு தப்புன்னு தான் சொல்வேன். அந்த வீட்டை பார்த்தா சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சுற்றி முற்றி ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் கூட வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தனி காட்டில் இருக்குது, கத்துனா கூட வெளில இருக்க யாருக்கும் சவுண்டு கேட்காது. இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு திரும்ப ரிஸ்க் எடுத்து போகிறதுக்கு பதிலாக சிவனேன்னு இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு விட்டுருந்துருக்கலாம். இவங்க மறுபடியும் வந்து தப்பு தான். நிஜமாக இப்படி நடந்து இப்படி ஒருத்தர் யோசிச்சிருக்காங்கங்கும் போதே அது வியப்பாக தான் இருக்குது. ஹீரோயினும் உமா டீச்சரும் அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. குக்கு கூட மாடியிலேருந்து இவங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்ததை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. இவங்களும் மறுபடியும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க.
அந்த பாட்டி அம்மாவை எதுக்கு வந்திருக்கீங்க என்னன்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் அன்றைக்கி மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்தோம் இல்லையா, அப்போ வந்து சரியாக கொஞ்சம் டீட்டெயிலாம் கணக்கெடுக்காமல் போயிட்டோம், அதனால தான் இப்போ மறுபடியும் டீட்டெயில் வாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு, நீங்கள் எத்தனை வருஷமாக அங்கே இருக்கீங்கன்னு கேட்க அந்த பாட்டியோ இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கும். இது உங்கள் சொந்த வீடான்னு கேட்குறாங்க. சொந்த வீடு கிடையாது, ஒத்திக்கு தான் இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் அதை ரெனிவல் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்ல, இப்போ ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு, அடுத்த மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ரெனிவல் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வீட்டிலே இன்னொருத்தர் பெரியவர் ஒருத்தர் இருக்கார், குக்கு, இந்த வயசான பாட்டி, அப்புறம் லதாங்கிற பொண்ணு இல்லாமல் இந்த பெரியவர் வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பெரியவர்கிட்டயும் உங்கள் டீட்டெயிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்கள் பேர் என்ன, ஏஜ் என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த லதா பொண்ணு எங்கன்னு கேட்க அதுக்கு குக்கும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவங்க மேலே படுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி குழந்தை பிறந்துருச்சா, குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டோன்னே அவங்க எல்லார் ஃபேஸ்லேயும் பயங்கர ஷாக்கு. அந்த வயசான பெரியவர் இருந்தார் பார்த்தீங்களா, குழந்தை இறந்துருச்சு என்னாச்சுன்னு கேட்ட உடனே அவருக்கும் பயம் வந்துருச்சா என்னன்னு தெரில. அவர் நேராக எதுவுமே சொல்லாமல் ஏந்திரிச்சு போய் சாமி கபோர்டில் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு இருக்காரு. அதுக்கு உமா டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் இப்போ ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்தப்போ அவங்க நிறைய மாத கர்ப்பிணியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் குழந்தை பிறந்திருக்குமே நினச்சி கேட்டோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்த வயசான பாட்டியும் அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் அவங்க குழந்தைய பற்றி கேட்ட உடனே எல்லாரோட ஃபேஸ் ரியாக்ஷனும் மாறுனுச்சு இல்லையா, அதனால இவங்களும் பயந்துட்டாங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளில போய் வண்டி எடுக்கலான்னு பார்த்தா இவங்க கெட்ட நேரமாக என்னன்னு தெரியல, திடீர்னு பயங்கர மழை. அதே நேரத்தில் அந்த சமையல்காரரும் மழை பெய்யுது, இந்த மழையில் எங்கே போகிறீங்க, வாங்க மழை நின்னோன்னு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட இவங்களும் பாருங்கள் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்காங்க. மழையும் நின்ன மாதிரி தெரில, மூணு மணி நேரமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால நைட்டு இங்கேயே தங்குங்க, காலைல போகலாம், இந்த நைட்டில் எதுக்கு காட்டுக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, காட்டு விலங்கெல்லாம் தெரியுதுன்னு சொல்ல இவங்களும் சரின்னு இருந்துடுறாங்க அங்கேயே சாப்பிட்டுட்டு. அப்புறம் இவங்களுக்கு ஒரு ரூமும் கொடுக்குறாங்க தங்குறதுக்கு. ஹீரோயினுக்கு புது இடம் வேறையா, பக்கு பக்குன்னு பயமாக இருக்குது, தூக்கமும் வரமாட்டுது. ஜன்னல் வழியாக சும்மா எட்டி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா அந்த பெரியவர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் எங்கேயோ தனியாக ஒரு செட்டு இருக்காங்க நடந்து போயிட்டு இருக்காரு. அதே சேம் டைம் கதவு தட்டுற சவுண்டு கேட்க அவங்க டக்குன்னு பயந்துடுறாங்க. போய் திறந்து பார்த்தா குக்கு தான் தண்ணி கொண்டு வந்திருக்காரு. அந்த நேரத்தில் வந்து உமா வந்து ரொம்ப பிரில்லியண்டாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுக்கு ஃபோனே யாருக்கும் அடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அண்ணன்கிட்ட பேசுகிற மாதிரி, அண்ணா நாங்கள் இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு தான் வந்தோம், மழை பெஞ்சனால இங்கேயே தங்கிட்டு காலைல வரோண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருக்குமே கால் அடிக்காமல் சும்மா ஆக்டிங்கில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த குக்கும் கதவு சாத்திட்டு கதவு சாத்திட்டு போயிட்டாருன்னு நினச்சி அடுத்து உமா என்ன பண்ணுறாங்க, அவங்க அண்ணனுக்கு உண்மையாகவே ஃபோன் அடித்து நீ எங்கே இருக்கேன்னு வீட்டுக்கு வராமல் என்ன பண்ணுறேன்னு அண்ணன் திட்டவும், அண்ணா இல்லைண்ணா இந்த மாதிரி அன்னைக்கு ஒரு டீச்சரோட நான் கணக்கெடுக்க போனேன்ல, அந்த டீச்சருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் தான் வந்து தங்கியிருக்கேன், காலைல வந்துடுறேன்னு இவங்க சொல்கிறாங்க. இதை வெளியில இருந்து ஒட்டு கேட்ட குக்குக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டில் பொய் சொல்லிட்டு தான் அங்கே வந்திருக்காங்க, இங்கே வந்திருக்கிறது யாருக்குமே தெரியாதுங்கிறத அவருக்கு புரிஞ்சிருது. குக்குமே வெளில போய் அந்த வயசான நபர்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு பொண்ணுங்களும் இங்கே வந்திருக்கிறது அவங்க வீட்டில் யாருக்குமே தெரியாது, பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க, நீங்கள் போங்கண்ணா நீங்கள் போங்கண்ணான்னு சொல்லிட்டு அந்த பெரியவரை போட்டு கெஞ்சிறாரு. எதுக்கு போக சொல்கிறாருன்னு நமக்கு புரியலை. இங்கே ஹீரோயின் மறுபடியும் உட்காந்துருக்காங்க. அந்த பெரியவர் மறுபடியும் அந்த செட்டுக்கிட்ட தான் போகிறாரு. மறுபடியும் இவர் எதுக்குடா அங்கே போயிட்டு போயிட்டு வராருன்னு இவங்களும் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க.
இவங்க உள்ளே என்னது பார்த்தாங்கன்னு தெரில, பயப்படுறாங்க. உமா கிட்டையும் நீ முதல்ல ஏந்திரி, நம்ம இங்கே இருக்க சேஃப்டி இல்லை, அங்கே ஒரு செட்டு இருக்கு இல்லையா, அதில் ஒரு டெட் பாடியை நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. உமாக்கோ பக்கு பக்குன்னு இருக்குது ஐயோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்னு சொல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. டைம் ஆகி எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் ஹீரோயினும் உமாவும் எந்த சவுண்டும் இல்லாமல் வெளில வராங்க. அந்த வயசான பாட்டி ரூமில் தான் கீயெல்லாம் தொங்குது. அதில் இருக்க சாவியை எடுத்துகிட்டு கதவை பேக் சைடு கதவை கிரில்லு கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளிலையும் போயிடுறாங்க. அப்போ பாருங்கள், அந்த உமா போனால் அப்படியே போகக்கூடாது. ஹீரோயினை பார்த்து மறுபடியும் நல்லா பாரு, உண்மையிலே நீ டெட் பாடியை பார்த்தியா? இது அன்டைமு, நம்மளுக்கு பாதையும் சரியாக தெரியாது, இருட்டாக இருக்கும், பத்தாததுக்கு சுற்றி காடு, ஒரு வெளிச்சம் கிடையாது, ஒரு காட்டு விலங்கு வந்தால் கூட நமக்கு தெரியாது, நல்லா யோசி அப்படின்னு சொல்ல எனக்கு டெட் பாடியை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் கன்ஃபார்மாக தெரிலன்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. சரி உனக்கு கன்ஃபார்மாக தெரிலன்னு தானே சொல்கிறேன், மறுபடியும் இந்த செட்டுக்குள்ளே நம்ம போய் பார்ப்போம், அங்கே உண்மையிலே டெட் பாடி இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே போயிடுவோம், அங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்ல சரின்னு ஹீரோயினும் ஒத்துக்கிறாங்க. இவ்வளோ தூரம் கேட்டை திறந்து வெளில வந்துட்டாங்க, அப்படியே போகாமல் இப்போ இந்த கன்ஃபர்மேஷன் முக்கியமானு நமக்கு தோணுது. அதே மாதிரி ரெண்டு பேரும் போய் அந்த செட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணி போய் பார்த்து ஃபோன் லைட்டை வச்சு அடித்து பார்த்தா உள்ளே ஒரு மனுஷனோட கட்டை விரல் துண்டாக்கப்பட்டு கிடக்கு. பத்தாயிரத்துக்கு அங்கே உயிரோட அடித்து கொடுமைப்படுத்தி ஒரு நபரை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த நபர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஸ்டார்டிங் சீனில் ஒரு இபி மேன் வந்து எல்லா போஸ்ட் மரத்துக்கும் வந்து நம்பர் போட்டுட்டு இருந்தார் இல்லையா, ஏதோ ஒரு பொண்ணோட அலறல் சவுண்டு கேட்டு கூட இந்த வீட்டை தட்டினாரு, அவரை போட்டு அடித்து அந்த செட்டில் கட்டி வச்சுருக்காங்க. இதை பார்த்து அவங்களுக்கு பக்குன்னு ஆயிடுது. இங்கேருந்து போனால் போதும்டா சாமின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விரண்டு அடிச்சுட்டு ஓடுறாங்க. யாருக்காவது தகவல் கொடுக்கலான்னு பார்த்தா உமா அவங்க ஃபோனை அந்த ரூம்லேயே வச்சுட்டு வந்திருப்பாங்க. ஹீரோயின் ஓடி வந்த அவசரத்தில் ஃபோனை எங்கேயோ தொலைச்சிருப்பாங்க. இப்போ ஃபோன் எடுக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு மறுபடியும் பாருங்கள், யாராவது இந்த மாதிரி யோசிப்பாங்களா? ஹீரோயினும் உமாவும் அதே வீட்டுக்கு வராங்க. வந்து அந்த கிரில்லு கேட்டை போட்டுட்டு சாவியை இருந்த இடத்துலயே வச்சுட்டு இவங்க இருந்த ரூம்க்கே வந்துடுறாங்க. இப்போதைக்கு நைட்டில் போகிறது சேஃப் இல்லை, காட்டு விலங்கு சவுண்ட்லாம் கேட்குது, நரியோட ஊழ சவுண்டெல்லாம், அதனால நம்ம வெளில போனதை யாரும் பார்க்கல, நம்ம இப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துட்டு விடிஞ்சோடனே போயிடலான்னு சொல்லிட்டு விடிஞ்ச உடனே உளுந்து அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அந்த குக்கு கூட என்ன இவ்வளோ சீக்கிரம் போகிறீங்க, உங்களுக்கு தான் காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இல்லை பரவாயில்ல நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேக வேகமாக வெளில போய் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வயசான பாட்டி முழிச்சிடுறாங்க. அங்கேயே இன்னொரு வயசான நபர் இருக்கார் இல்லையா, அவர் அந்த பாட்டிக்கு நல்லா தலைக்கெல்லாம் எண்ணெய் சீவி தலை சீவி விட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த வயசான பாட்டி அந்த பெரியவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன அவங்கள போக விட்டுட்ட அப்படின்னு கேட்க அவரும் போகட்டும் வேணாம் விடு அப்படிங்கிறாரு. அப்புறம் அந்த பாட்டி சொல்கிறாங்க, அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் நைட்டு வெளில போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னோன்னே இவர் முகமே மாறுது. வேக வேகமாக வெளில ஓடுறாரு. இவர் ஓடுறதை பார்த்தா நம்ம குக்குமே வேகமாக அந்த பொண்ணுங்களை துரத்துறாரு. ஸோ இவங்க பின்னாடி துரத்துறாங்கன்னு தெரிஞ்சோடனே இவங்க பதட்டத்தில் வண்டியை போய் பள்ளத்தில் விட்டுடுறாங்க. வண்டி மாட்டிக்குது. சரி இறங்கி ஓடலான்னு சொல்லிட்டு உமா இறங்கி ஓடிட்டு இருக்கா. உமா பின்னாடி அந்த குக்கு துரத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே ஹீரோயினை கையும் களவுமா அந்த பெரியவர் பிடிச்சிடுறாரு. ஸோ உமா எப்படியாவது தப்பிச்சிருவான்னு பார்த்தா அவளையும் கல்லால் அடித்து அவள் கீழே விழுந்து அவளையும் ஒரு கட்டத்தில் பிடிச்சிட்டு வந்து ரெண்டு பேரையும் ஒரு பேஸ்மெண்ட்டை மாதிரி அடைச்சி போட்டிருக்காங்க.
இப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதறி கதறி அழுகுறாங்க. உமா ஹீரோயினை போட்டு திட்டுறாங்க. நான் அப்பயே சொன்னேன்ல வேணாம் வேணான்ட்டு, நீ தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து இப்படி ஆக்கிட்ட, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக நம்மளை கொன்றுவாங்க இவங்க நாலு பேர் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு உமா கதறி கதறி அழுகுறாங்க. ஹீரோயினா பயப்படாத, இங்கேருந்து போக ஏதாவது வழி கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே ஏணி மாதிரி ஏதோ தொங்குது. அதில் ஏறி பார்த்தா இவங்க வீட்டு ஹாலுக்குள்ளே ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இவ்வளோ பெரிய குழி தோண்டி அதுக்குள்ளே இவங்களை போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ கதவு தான் தெரிஞ்சிருச்சு இல்லையா, கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால இவர் என்ன பண்ணுறாரு, அந்த குக்கு வெந்நீரை கொதிக்க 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 வச்சு அதை பக்கெட்டில் கொண்டு வந்து அந்த கதவுல தட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கேப் வழியாக அவங்க மேலே ஊற்றுறாரு. ஆல்ரெடி உங்களுக்கு அடி வாங்கி அங்கங்கே ரத்த காயமாக கிடக்கு, இதில் வெந்நீர் வேற படமும் அப்படியே துடிச்சு போயிடுறாங்க. இங்கே ஒரு பக்கம் ஹீரோயினை ஒரு வாரமாக காணுமேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க போகிற நபரை அவங்க வாடகைக்கு தங்கியிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து அந்த ஓனர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தெரிலப்பா, ஸ்கூலுக்கு எப்போதும் போல போனாங்க, திரும்ப அவங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்ல, என்கிட்ட கூட டூப்ளிகேட் சாவி இருக்கு இந்தாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்க போகிற நபர்கிட்ட அந்த சாவியை கொடுக்குறாரு ஓனரு. அதே இடத்துக்கு நம்ம உமா டீச்சரோட அண்ணனும் வந்துடுறாரு. ஏன்னா என் தங்கச்சி கடைசியாக இந்த பொண்ணு கூட தான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னா, என் தங்கச்சி எங்கன்னு சொல்லி இவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. பத்தாயிரத்துக்கு ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்க போகிற ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்கிறாரு. நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனா கொடு, அவள் எங்கேயாவது ஓடி போயிருப்பா, ஆனால் என் தங்கச்சி பேரோ என் குடும்ப பேரோ எதையும் வரக்கூடாது, நான் எப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு ஹி உமாவோட அண்ணன் வந்து அங்கேருந்து கோவமாக போயிடுறாரு. ஸோ ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க போகிற நபரும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த பொண்ணை தேடணுமான்னு சொல்லிட்டு அவர் கண்டுக்காமல் கழட்டி விட்டுட்டு அடுத்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாரு. உமாவோட அண்ணன் மட்டும்தான் தீவிரமாக அவரோட தங்கச்சியை தேடிட்டு இருக்காரு. இதில் என்னன்னா, இப்போ ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க போகிற நபரும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இந்த மாதிரி பொண்ணு காணா போயிட்டான்னு சொல்லிட்டு, உமாவோட அண்ணனும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம கௌரவமான மரியாதை போயிருமேன்னு சொல்லிட்டு அவரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம வேற சோர்ஸ் வழியாக தேடிட்டு இருக்காரு. இங்கே ஹீரோயினும் உமாவும் பாருங்க, எப்படியாவது இங்கே தப்பிக்க ஐடியா பண்ணணும்னு சொல்லிட்டு கதவை ஓங்கி ஓங்கி தட்டிட்டு எப்படியும் நம்ம தொல்லை தாங்காமல் கதவை திறந்துட்டு உள்ளே வருவாங்க, நம்ம ஏதாவது ஒரு பொருளை மறைச்சி வச்சுட்டு அவங்க வந்தோடனே அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு இரும்பு லாடை வச்சுட்டு நிற்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே பயத்தில் திரும்ப அடிக்க கூட முடியல, பயத்தில் அந்த கையில் வச்சிருக்க ஆயுதத்தையும் கீழே போட்டுட்டு போய் ஒளியறாங்களே தவிர திரும்ப எதிர்த்து அடிக்கிறதுக்கான தைரியம் அவங்களுக்கு இன்னும் வரல. வந்து அந்த குக்கும் அந்த பெரியவரும் ஹீரோயினையும் உமாவையும் போட்டு பயங்கரமாக அடி அடின்னு அடித்து டயர்டாக்குறாங்க. அடுத்து இன்னமும் அவங்க கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அதனால அந்த வயசான பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களுக்கு சாப்பாடு தண்ணி எதுவும் கொடுக்காத, இன்னும் பயங்கரமாக டயர்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம இருக்காங்க. அவங்க பாடி ரொம்ப வீக் ஆயிடுது, ஒரு மாதிரி ஏந்திரிச்சு நடக்கக்கூட முடியாத அளவுக்கு ஆயிடுறாங்க. இப்போ நாலு நாள் ஆயிடுச்சு இல்லையா, இப்போ போய் சாப்பாடு கொடுங்க, அப்படியே விட்டா அப்புறம் இறந்து போயிடுவாங்க ரெண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. வயசான பெரியவர் இருக்கார் இல்லையா, அவர் போய் லதாங்கிற அந்த பொண்ணோட ஒன்றா இருக்காரு. ஸோ இந்த பொண்ணு இத்தனை தடவை கர்ப்பமானதுக்கு இவர் தான் காரணம்னு தெரிய வருது. அந்த பொண்ணு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு மாதிரி இருக்குது. அதனால இவங்க இஷ்டத்துக்கு அந்த பொண்ணை யோசிச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் எதுக்கு கொல்றாங்கன்னு தெரில, கொன்று அந்த குழந்தைங்களை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஏன் இத்தனை குழந்தைங்கள பிறந்த உடனே கொன்னாங்கங்கிற டவுட்டும் இருக்குது. ஒருவேளை பிறந்த குழந்தைங்களை கறியை சமைச்சு சாப்பிட்றாங்களா, இல்லை எதுக்கு அந்த குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு வளர்த்து காசு வேஸ்ட் பண்ணணும்னு கொல்றாங்களான்னு தெரியலை. பின்ன பின்ன போக போக கடைசியில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம இருக்காங்க இல்லையா, குக்கு வந்து சாப்பாடு கொண்டுட்டு வராரு. இவங்க இனிமேல் தப்பிச்சு போயிடக்கூடாது, ஏந்திரிச்சு வந்து கதவையும் தட்டி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கையையும் கட்டி தான் போட்டிருப்பாங்க. அதனால அவங்களால சாப்பிட முடியாது இல்லையா, அதனால இவரே எடுத்து ஊட்டி விடுறாரு. பத்தாததுக்கு உமா கிட்டையும் தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறாரு. இதை பார்த்த ஹீரோயின் சும்மா இருப்பாங்களா? அவரை எட்டி உதைக்க இதில் கடுப்பான அவரு ஹீரோயினை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்போ அங்கேருந்து ஒரு கிரீஸ் டப்பா விழுந்துருது. அடிச்சுட்டு இந்த குக்கு நீங்கள் இப்படியே கடங்கன்னு நீங்களே சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு அங்கேயே வச்சுட்டு குக்கு போயிடுறாரு. அப்போ கிரீஸ் டப்பா ஒன்று நடந்த சண்டையில் கீழே விழுந்திருக்கும். அதில் அவங்க கையை போட்டு நல்லா நினச்சி கயிறை அவுத்துட்டு உமாவோட கயிறையும் அவுத்து விட்டுட்டு அதே ரூமில் ஹோல் மாதிரி ஒரு இடம் இருக்கும், வேஸ்டெல்லாம் தண்ணியெல்லாம் கீழே போகிறதுக்கு போல் அந்த ஓட்டை வழியாக அவங்க ரெண்டு பேரும் வெளில வந்துடுறாங்க. உமா தப்பிச்சா போதுண்டான்னு உளுந்தடிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் செட்டில் ஒரு நபர் மாட்டிகிட்டு இருக்கார் இல்லையா, அவரை காப்பாற்றலாமேன்னு சொல்லிட்டு போய் கட்டெல்லாம் அவுக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களால முடியல. இருந்தாலும் அந்த நபர்கிட்ட நீங்கள் பயப்படாமல் இருங்க, நான் எப்படியாவது ஆள் கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இங்கே உமா தப்பிச்சு போனவங்க அங்கே ஒரு மறைவான இடத்துல மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப் கரெக்டாக அந்த இடத்துக்கு பாருங்க, நம்ம உமாவோட அண்ணன் கண்டுபிடிச்சி வந்திருக்காரு. எப்படி அவர் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. கரெக்டாக அந்த வீட்டுக்கு போய் அந்த குக்குக்கிட்டே அந்த பெரியவர்கிட்டே இங்கே ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்களான்னு கேட்க, அப்படி யாருங்க வரலையே சார்னு சொல்ல, சரின்னு உமாவோட அண்ணனு கிளம்பலாமேன்னு வண்டி எடுக்கிறாரு. அப்போ உமாவோட கீச்சைன்னு அங்கே விழுந்து கிடக்கிறத இவர் பார்த்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் சொல்கிறாங்க, இங்கே தான் தங்கச்சி மாட்டியிருக்கணும்னு தெரிஞ்சு ஒரு கோவத்தோட எங்கடா என் தங்கச்சின்னு கேட்குறாங்க. இப்போதாங்க உமாக்கு வந்திருக்கிறது தன்னோட அண்ணன் தெரிஞ்சு வெளில வந்து அண்ணான்னு கூப்பிடுறாங்க. அந்த இதில் அவர் திரும்பி பார்க்குற அந்த கேப்பில் ரெண்டு பேரும் கருங்கல் எடுத்து அவர் மண்டையிலே ஓங்கி ஃபோர்ஸாக அடிக்கிறாங்க. அப்படி தலை சுக்குநூறாக சதறி இறந்து போயிடுறாரு. இந்த சீன்லாம் பயங்கர ராவாக காட்டியிருப்பாங்க. அதனால தான் இதை எயிட்டீன் ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்காங்க போல். அதுக்கப்புறம் இதை பார்த்து ஷாக்கில் உறைஞ்சி போய் நிற்கிற உமாவை அந்த குக்கு வேகமாக இழுத்துட்டு வந்து ரூமில் கட்டி போடுறாரு. பத்தாயிரத்துக்கு நம்ம ஹீரோயின் வேறு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்களா, அவங்கள கல்டா பில்ட்டால கல் வச்சு அவங்க மேலே எரிஞ்சு, அவங்க ஆல்ரெடி வேற கால் உடஞ்சி கிடக்குறாங்க அடிச்ச அடியில், அவங்களும் ஒரு காலை வச்சுட்டு எப்படி தான் உந்தி உந்தி போவாங்க. ஸோ ரொம்ப தூரம் அவங்களால போக முடியல. அவங்களையும் ஈஸியாக பிடிச்சிட்டு வந்து ரூமில் அடைச்சி போட்டுடுறாங்க. இப்போ நம்ம உமாவோட அண்ணனை கொன்னாங்க இல்லையா, அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கு வந்து அந்த வயசானவர்கிட்ட கேட்குறாங்க, அண்ணன் நான் போவான்னு சொல்லிட்டு. அவரும் போன் பர்மிஷன் கொடுத்த உடனே இவர் பயங்கரமாக குளிச்சுட்டு செண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு அந்த உமாவை அடைச்சி வச்சுருக்காங்களே அந்த ரூமுக்கு வந்து வலுக்கட்டாயமாக அந்த பொண்ணை ரேப் பண்ணுறாரு. அவங்க கதற சவுண்டு ஹீரோயினுக்குமே கேட்குது. ஹீரோயின் பக்கத்து ரூமில் தான் இருப்பாங்க. அவங்களால கத்துறாங்க கதறாங்க, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. ஹீரோயினுக்கும் ரொம்ப வேதனை, நம்ம கூப்பிட்டு தானே அந்த பொண்ணு வந்தா, அந்த பொண்ணோட அண்ணனும் இறந்து போயிட்டா, இப்போ அந்த பொண்ணையும் சீரழிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப வருத்தம். இங்கே உமாவும் இதுக்கு மேலே நம்ம வாழணுமான்னு சொல்லிட்டு அந்த ரூம்லேயே ஏதோ பிளேடு மாதிரி கிடக்கும், ஏதோ ஒரு இரும்பு கம்பி மாதிரி, அது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கனால கையை அறுத்துக்கிறாங்க. உமாக்கு சாப்பாடு கொடுக்கலாமேன்னு அந்த குக்கு இதை பார்த்துடுறாரு. பார்த்தவர் கைக்கு கட்டு போட்டு அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிடுறாரு. ஹீரோயினுக்கு பயங்கர வருத்தம், உங்களை சும்மா விடக்கூடாதுங்கிற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு வந்துருச்சு.
அதனால அந்த ஜன்னல் கண்ணாடி அவங்க அடைச்சி வச்சிருக்க ரூமோட கண்ணாடியெல்லாம் கழட்டிட்டு அங்கேருந்து போர்வை பெட்ஷீட்டு ஷால்லாம் கட்டி அந்த கீழே இறங்கி இவங்க ஒரே ஒரு மாட்டுத் தொழுவம் வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு மாடு இருக்கும் அந்த கொட்டகைக்குள்ளே, அதை கொளுத்தி விட்டுடுறாங்க. இந்த மாடு எரியறதை பார்த்து அந்த குக்குக்கும் சரி அந்த பெரியவருக்கும் சரி பயங்கர கோவம். ஹீரோயினை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விரட்டி தேடிட்டு இருக்காங்க. இங்கே உமாவை கட்டி போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக லதாங்கிற பொண்ணு வரா. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தப்போ நீ எங்களை வார்ன் பண்ணியிருக்க கூடாதா, நாங்கள் தப்பிச்சு போயிருந்திருப்போம்லன்னு சொல்லிட்டு லதா கிட்ட கேட்கும்போது லதா தான் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட பொண்ணு மாதிரி பிஹேவ் பண்ணுறா இல்லையா, அவள் வந்து சத்தமாக பேசாதீங்க அப்பா அடிப்பார் அப்படின்னு சொல்ல, என்னது அப்பா வந்தாலும் அப்பாவான்னு கேட்க ஆமான்னு சொல்கிற அந்த லதா பெத்த பொண்ணையே அந்த அவர் ரேப் பண்ணி இத்தனை குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைங்களையும் கொன்றிருக்காரு. ஸோ இதை கேட்டு உமாவுக்கு பயங்கர ஷாக்கு. அந்த வயசான லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த லதாவோட அம்மா. இதுக்கிடையில நம்ம குக்கு நம்ம ஹீரோயினை பிடிச்சாகணும்னு துரத்திட்டு போனார் இல்லையா, அவரை எப்படியோ ஹீரோயின் கொன்னுட்டாங்க. அந்த சந்தோஷத்தில் வந்துகிட்டு இருக்காங்க ஒருத்தனை கொன்னாச்சுன்னு சொல்லிட்டு. அதே சேம் டைமு நம்ம உமாவும் வந்து எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க கேட்டை திறந்துக்கிட்டு. பெரியவருக்கும் அந்த வயசான லேடிக்கும் தெரியாமல் வா இப்படியே போயிடலாம், இதுக்கப்புறம் இங்கே திரும்ப போவேணான்னு சொல்ல, எதுக்கு அவங்களை அப்படியே விட்டுட்டு போகணும், அவனே கொன்னுடலாம் வான்னு சொல்லிட்டு ஹீரோயின் தைரியம் கொடுத்து உமாவை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வந்த ரெண்டு பேர் கையிலையும் வெப்பனை எடுத்துக்கிட்டு நேராக மாடிக்கு தான் வராங்க. அந்த பெரியவரும் வயசான லேடியும் ஒரு ரூமில் தான் இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே யாரோ பூந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சவுண்ட் அவங்களுக்கு கேட்குது இல்லையா, உடனே அந்த பெரியவரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராரு. ஹீரோயின் மறைஞ்சிருந்து பயங்கரமாக போட்டு அட்டாக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த வெறியெல்லாம் போட்டு இறக்கி கட்டி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஹீரோயின் மாடியில் அந்த பெரியவரோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மாடி படியில் உமா நிற்கிறாங்க. கரெக்டாக பின்னாடியிலேருந்து அந்த வயசான பாட்டி வேறு அட்டாக் பண்ண வராங்க. இதில் உமா பயந்துக்கிட்டு அவங்கள ஒரு எத்து தான் எத்தி விடுவாங்க. அவங்க கீழே விழுந்து தலை உடஞ்சி அவங்களும் இறந்து போயிடுறாங்க. அந்த பெரியவரையும் மாடியிலேருந்து தள்ளி விட்டு அந்த பெரியவரையும் கொன்னுடுறாங்க. இப்போ அந்த வீட்டில் அந்த லதாங்கிற அந்த மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட பொண்ணு மட்டும்தான் இருக்கா. இதோட அந்த சீனை முடிக்கிறாங்க. பின்னாடி எழுத்துல வந்து மொத்தம் இவங்க பதிமூணு பேரை கொன்றிருக்காங்க, ஒம்பது பேரை ரேப் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த வயசான நபர் இருக்கார் இல்லையா, அவரோட ஃபஸ்ட்டு விக்டிமே அந்த வயசான லேடி. இந்த வயசான லேடியை கற்பழிக்கும் போது தான் அந்த லதா பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த லதாவை அந்த வயசான நபர் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. இந்த கேஸை பற்றின ஃபுல் டீட்டெயில் யாராவது படிச்சிங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் டீட்டெயிலாக கொஞ்சம் போட்டு விடுங்க. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much.